என்னோட பேர் கிறிஸ்டி இன்ஃபென்டா. நான் குமரானந்தபுரம் நகராட்சி துவக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இப்போது இந்த வாக்காளர் திருத்த பணிக்காக என்னை பிஎல்ஓவாக நியமிச்சிருக்காங்க. இந்த பணி வந்து எனுமரேஷன் ஃபார்ம் ஃபஸ்ட்டு நாங்கள் வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீட்லேயும் நாங்கள் போய் கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்களோட ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண சொல்கிறோம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு பிறந்த தேதி, அவங்களோட ஓட்டர் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பிறந்த தேதி, அவங்களோட ஆதார் நம்பர், அவங்களோட ஃபோன் நம்பர் கேட்டு எழுதிக்கிறோம். அவங்களோட அப்பா இருந்தாங்கன்னா அவங்க அப்பா பேர், அவங்க அப்பாவோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அதையும் எழுதுகிறோம். அவங்க அம்மா பேர், அவங்க அம்மாவோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அவங்களோட அம்மாவோட எபிக் நம்பர் எழுதிக்கிறோம். இல்லைன்னா அதில் அப்படியே ஐஃபன் மட்டும் போட்டுக்கிறோம். அவங்க அம்மா அப்பா பேர் மட்டும் எழுதிக்கிறோம். அடுத்து அவங்களோட துணைவியார், அவங்களோட ஸ்பௌஸ் யார் இருக்காங்களோ அவங்களோட பேர் எழுதிக்கிறோம், அவங்களோட எபிக் நம்பர் எழுதிக்கிறோம். இது அவங்களோட ஜென்ரல் டீட்டெயில்ஸ், எல்லாருக்குமே இது காமனாக வரும். அடுத்து 2002 அவங்களே ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த இடது பக்கத்தில் உள்ள காலமை ஃபில் பண்ணுறோம். அதில் அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க 2002 அவங்களே போட்டிருந்தா அவங்க பேர், அவங்களோட எபிக் நம்பர், அவங்களோட தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் எழுதிக்கிறோம். அவங்க எந்த மாவட்டத்தில் ஓட்டு போட்டாங்க 2002 எந்த மாவட்டம் போட்டிருக்கிறோம். அடுத்து தமிழ்நாடு, எந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டாங்க அப்படின்னு எழுதிக்கிறோம். அந்த சட்டமன்ற தொகுதியோட எண், பாகம் எண், வரிசை எண், இது வந்து 2002ஓட லிஸ்ட் வந்து நாங்கள் வச்சிருக்கோம் கையில், அதை பார்த்து எழுதிக்கிறோம். 2002 அவங்க ஓட்டு போடலை அப்படின்னா இந்த வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் நாங்கள் ஃபில் பண்ணுறோம். அவங்களோட இரத்த உறவுகள், அதாவது அவங்களோட தாய் தந்தை அல்லது அவங்களோட பாட்டி தாத்தா, இவங்களோட டீட்டெயிலை வாங்கி இங்கே ஃபில் பண்ணிக்கிறோம். இதுலேயும் அவங்களோட 2002 யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்களோட பேர், அவங்களோட எபிக் நம்பர், அவங்களோட தந்தை பெயர், அவங்க என்ன உறவு முறை, தந்தையா கணவரான்னு எழுதிக்கிறோம். அடுத்து எந்த மாவட்டத்தில் 2002 ஓட்டு போட்டாங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டாங்க, அந்த தொகுதியோட எண், பாகம் எண், வரிசை எண், அது வந்து நாங்கள் லிஸ்ட்டை பார்த்து எழுதிக்கிறோம். கடைசியாக அவங்களோட சைன், குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட சைன் போட சொல்கிறோம். இங்கே அவங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கிறோம். கீழே நாங்கள் பிஎல்ஓ வந்து அதை செக் பண்ணி கரெக்டாக இருக்கா, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கீழே நாங்கள் சைன் பண்ணி வாங்கிக்கிறோம். ஒரு காப்பியை நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம், ஒரு காப்பியை அவங்ககிட்ட கொடுத்துட்றோம். இந்த நடைமுறை ரொம்ப எளிமையாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.